வணக்கம், Manickam Media Tamil சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றோம். கோபுரங்களும் கோவில்களும் புண்ணிய நதிகளும் நிறைந்த நம் தமிழகம் எண்ணற்ற ஞானியருக்கும் மகான்களுக்கும் குறிப்பாக சித்தர்களுக்கும் பிறப்பிடமாய் அமைந்த புண்ணிய பூமி. நம் முன்னோர்களின் ஞான மரபில் சித்தர்கள் ஒரு தனித்துவமான இடத்தை பிடித்துள்ளனர். அவர்கள் வெறும் துறவிகள் மட்டுமல்ல, அறிவியலையும் ஆன்மீகத்தையும் ஒரு சேர கண்ட மாபெரும் ஞானிகள். யார் இந்த சித்தர்கள்? அவர்களின் வழிபாட்டில் பொதிந்துள்ள ரகசியங்கள் என்ன? மற்றும் அவர்களை வழிபடுவதால் நம் வாழ்வில் என்னென்ன அற்புதங்கள் நிகழும் என்பதை இன்று நாம் ஆன்மீக கண்ணோட்டத்தில் பார்க்க போகின்றோம். இந்த பரவசமான ஞான பயணத்தில் எங்களுடன் நீங்களும் இணைந்து கொள்ளுங்கள். சித்தர்கள் என்பவர்கள் தங்கள் சித்தத்தை இறைவன் பால் செலுத்தி சித்தி பெற்றவர்கள். அவர்கள் அஷ்டமா சக்திகளை பெற்று இயற்கையின் ரகசியங்களை அறிந்தவர்கள். நமது சித்த மரபு காலம் கடந்த ஞானத்தை கொண்ட ஒரு பெரும் கடல். அகத்தியர் முதல் திருமூலர், போகர், கொங்கணர், கருவூரார், பாம்பாட்டி சித்தர், இடைக்காட்டு சித்தர் என 18 சித்தர்கள் உட்பட எண்ணற்ற ஞானிகள் நம் மண்ணில் வாழ்ந்துள்ளனர். சித்தர்கள் பல்வேறு போக சாதனைகள், தவம் மற்றும் ஞான மார்க்கங்கள் மூலம் அஷ்டமா சித்திகளை பெற்றவர்கள். பொதுவாக சித்தர்கள் எந்த ஒரு குறிப்பிட்ட சமய சடங்குகளையும் பின்பற்றுவது இல்லை. மேலும் உலக மாயைகளிலிருந்து விடுபட்டு மனித குலத்தின் நன்மைக்காக தங்கள் அறிவையும் ஆற்றலையும் பயன்படுத்தியவர்கள். 18 சித்தர்கள் என்று குறிப்பிட்ட சிலரை பற்றி பேசும்போது அது சித்தர் மரபின் முக்கியமான தலை சிறந்தவர்களாக கருதப்படும் ஒரு குழுவை குறிக்கின்றது. ஆனால் தமிழ்நாட்டில் எண்ணற்ற சித்தர்கள் வாழ்ந்து மறைந்துள்ளனர், இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்று நம்பப்படுகின்றது. 18 சித்தர்களுக்கும் மற்ற சித்தர்களுக்கும் உள்ள முக்கிய வேறுபாடுகளை தற்போது பார்ப்போம். 18 சித்தர்கள். இவர்கள் சித்த மருத்துவ முறை, ஆயுர்வேதம், யோகம், தத்துவம், தியானம், வானியல், சோதிடம், ரசவாதம் மற்றும் பல்வேறு துறைகளில் ஆழமான அறிவை பெற்று மனித குலத்திற்கு பெரும் பங்களிப்பை செய்தவர்களாக போற்றப்படுகிறார்கள். இந்த 18 சித்தர்களின் பெயர்கள் பெரும்பாலான மக்களால் அறியப்பட்டு வழிபடப்படுகின்றன. இவர்களின் நூல்கள், குறிப்பாக சித்த மருத்துவம் மற்றும் யோக நூல்கள் இன்றும் பயன்படுத்தப்பட்டு வருகின்றன. அகத்தியர், திருமூலர், போகர் போன்றோர் இந்த 18 சித்தர்களில் மிக முக்கியமானவர்கள். சித்தர் மரபில் எண்ணற்ற சித்தர்கள் இருந்தாலும் இந்த 18 சித்தர்கள் அளவுக்கு மற்றவர்கள் பரவலாக அறியப்படாதவர்கள் அல்லது குறிப்பிட்ட சில வட்டாரங்களில் மட்டுமே வழிபடப்படுபவர்கள். இவர்களும் தங்கள் தனிப்பட்ட ஞானம் மற்றும் சித்திகளை பெற்றவர்கள்தான். ஆனால் இவர்கள் பங்களிப்புகள் அல்லது நூல்கள் 18 சித்தர்களின் அளவுக்கு பரவலாக அறியப்படுவதில்லை. இந்த 18 சித்தர்களும் மனிதகுலம் தழைக்க பல்வேறு மூலிகை குறிப்புகள், மருத்துவ முறைகள், யோக பயிற்சிகள் சம்பந்தப்பட்ட நூல்கள், தத்துவ விளக்கங்கள் ஆகியவற்றை ஓலைச்சுவடிகளில் எழுதி வைத்துள்ளனர். குண்டலினி யோகம், சாகாக்கலை, மரணமில்லா பெருவாழ்வு சம்பந்தமான ஓலைச்சுவடி குறிப்புகள் மற்றும் ரசவாதம் போன்ற துறைகளில் ஆழ்ந்த ஞானம் பெற்றவர்கள்.
தீர்க்க முடியாத நோய்களை தீர்க்கும் வல்லமை பெற்றவர்களாகவும் சமூக சீர்திருத்தவாதிகளாகவும் திகழ்ந்தனர். மற்ற சித்தர்களும் இந்த 18 சித்தர்கள் போலவே மருத்துவ அறிவோ யோக சக்தியோ பெற்றிருக்கலாம். ஆனால் 18 சித்தர்களின் அளவுக்கு விரிவான அல்லது தொகுக்கப்பட்ட விளக்கம் இவர்கள் அளித்ததாக பதிவுகள் குறைவாகவே உள்ளன. பலர் குறிப்பிட்ட பகுதிகளில் அல்லது குறிப்பிட்ட சில நோக்கங்களுக்காக மட்டுமே செயல்பட்டிருக்கலாம். இந்த 18 சித்தர்களும் ஒரு தொகுக்கப்பட்ட மரபின் அங்கமாகவே கருதப்படுகின்றார்கள். 18 சித்தர்கள் என்று ஒரு குழுவே தமிழ் மரபில் முக்கியத்துவம் பெறுகின்றது. இவர்களை பற்றிய பல கதைகள், பாடல்கள், வழிபாட்டு முறைகள் உள்ளன. 18 சித்தர்கள் போலவே இன்னும் பலர் சித்தர்கள் தனிப்பட்ட முறையில் தவம் செய்து சித்தி பெற்றவர்கள். இவர்களுக்கு என்று ஒரு பொதுவான மரபு அல்லது பட்டியல் இல்லை. சித்தர்களின் பாடல்களும் நூல்களும் இன்றும் நமக்கு வழிகாட்டும் ஞான பொக்கிசங்களாக திகழ்கின்றன. சித்தர்கள் போதித்த தத்துவம் ஆழ்ந்த ஆன்மீக அர்த்தங்களை கொண்டது. யான் பெற்ற இன்பம் பெறுக இவ்வையகம் என்று திருமூலர் கூறியது போல உலக உயிர்கள் அனைத்தும் இன்புற்று வாழ வேண்டும் என்பதே அவர்களின் அடிப்படை நோக்கம். மேலும் சித்தர்கள் உடம்பினை முன்னம் இழுக்கென்று இருந்தேன், உடம்பினுக்குள்ளே ஒரு பொருள் கண்டேன் என்று கூறி உடல் என்பது வெறும் கூண்டு அல்ல, அது இறைவனை உணரும் கருவி என்பதை வலியுறுத்தினர். மேலும் தியானம், யோகம், பிரணாயாமம் போன்றவை மூலமாக மனதையும் உடலையும் கட்டுப்படுத்தி குண்டலினி சக்தியை மேலெழுப்பி இறை அனுபவத்தை அடையலாம் என்று வழிகாட்டினர். சித்தர்கள் போதித்த மருத்துவ முறைகள் உடல் நலத்தை மட்டுமல்லாமல் மனநலத்தையும் ஆன்ம நலத்தையும் பேணக்கூடியவை. அவர்கள் ஜாதி மத பேதங்களை கடந்து மனித நேயத்தையும் இயற்கையோடு இணைந்த வாழ்வையும் வலியுறுத்தினர். மேலும் சித்தர்களின் ஒவ்வொரு பாடலிலும் மருத்துவ குறிப்பும் ஆன்மீக உண்மையும் ஏராளமாக பொதிந்திருக்கும். இந்த ஞான செம்மல்களான சித்தர்களை நாம் வழிபடுவதால் நம் வாழ்வில் எண்ணற்ற அற்புதங்கள் நிகழும் என்று ஆன்மீக பெரியோர்கள் கூறுகிறார்கள். சித்தர்கள் இன்றும் சூட்சும வடிவில் வாழ்ந்து தங்கள் பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறார்கள் என்பது பலரின் அனுபவம். சித்தர்களை வழிபடுவது, குறிப்பாக அவர்களின் பீடங்களுக்கு சென்று தியானிப்பது ஆழ்ந்த மன அமைதியையும் உள் அமைதியையும் தரும். மனக்குழப்பங்கள் நீங்கி தெளிவான சிந்தனை உருவாகும். இது அனுபவப்பட்டவர்களின் பலரின் கருத்தாகும். மேலும் சித்தர்கள் ஆயுர்வேதத்திலும் மருத்துவத்திலும் சிறந்தவர்கள். அவர்களை உள்ளன்போடு வழிபடுவதன் மூலம் உடல் பிணிகள் நீங்கி ஆரோக்கியம் மேம்படும். இது அவர்களின் ஆற்றலால் கிடைப்பதுடன் அவர்களின் ஆரோக்கியமான வாழ்வியல் முறைகளை பின்பற்றவும் தூண்டும். சித்தர்களின் அருளால் அறியாமை நீங்கி ஞானம் பெருகும், வாழ்க்கையின் சிக்கல்களுக்கு தீர்வு காணும், தெளிவு பிறக்கும், சரியான முடிவுகளை எடுக்க உதவும், உள்ளுணர்வு மேம்படும். சித்தர்களை வழிபடுவதால் செல்வ செழிப்பு, குடும்ப ஒற்றுமை, நல்ல கல்வி, தொழில் மேன்மை போன்ற சகல சௌபாக்கியங்களும் சித்தர்களின் அருளால் கிடைக்கும். அவர்கள் வெறும் ஆன்மீக நன்மைகளை மட்டுமல்ல, லௌகீக வாழ்வின் செழிப்பிற்கும் அருள் புரிவார்கள்.
பில்லி சூனிய பாதிப்புகளில் இருந்து விடுதலை. சில சித்தர்கள் மந்திர சாஸ்திரங்களிலும் வல்லவர்கள். ஆம், அவர்களை வழிபடுவதன் மூலம் நம்மை சுற்றியுள்ள எதிர்மறை சக்திகள், பில்லி சூனிய பாதிப்புகள், கண் திருஷ்டி போன்றவைகளில் இருந்து பாதுகாப்பு கிடைக்கும். வாழ்க்கையின் எந்த ஒரு காலகட்டத்திலும் எந்த ஒரு சூழ்நிலையிலும் சித்தர்களை மனமுருகி வேண்டி வழிபட்டால் சரியான பாதைக்கான வழிகாட்டுதல் நிச்சயம் கிடைக்கும் என்பது பக்தர்களின் அனுபவ மொழி. சித்தர்களை வழிபடுவதற்கு பல வழிகள் உள்ளன. மன தூய்மையே முக்கியமானது. வீட்டில் சித்தர்களின் படங்களை வைத்து தீபம் ஏற்றி தீப ஆராதனை செய்து வழிபடலாம். மேலும் படங்களுக்கு தீப ஆராதனை செய்யும் பொழுது சித்தர்கள் அருளிய சித்தர் மந்திரங்களை நீங்கள் உச்சரிப்பது அவர்களின் அருளை பெற்றுத்தரும். மேலும் சித்தர்கள் ஜீவ சமாதி அடைந்த இடங்கள் அல்லது அவர்கள் தவம் புரிந்த இடங்களுக்கு சென்று வழிபடுவது அலாதியான ஆன்மீக அமைதி உங்களுக்கு தரும். மேலும் சித்தர்கள் ஜீவ சமாதி அடைந்த இடங்களுக்கு சென்று சித்தர்கள் போதித்த தியான முறைகளை பின்பற்றி உள்முகமாக இறைவனை உணருங்கள். எல்லாவற்றிற்கும் மேலாக சித்தர்கள் மீது அசைக்க முடியாத நம்பிக்கையும் நேர்மறை எண்ணங்களும் கொண்டிருப்பது அவர்களின் அருளை பெற மிக அவசியம். சித்தர்களின் பாடல்களும் நூல்களும் நமக்கு ஞான பொக்கிஷங்களாக திகழ்கின்றன. அவற்றை படிப்பதன் மூலமும் அவர்களின் போதனைகளை பின்பற்றுவதன் மூலமும் சித்தர்களின் தியான முறைகள், யோக முறைகள் இவற்றை பின்பற்றுவதன் மூலமும் நமக்கு நல்ல சிந்தனை பிறக்கும், சிக்கல்கள் தீரும், வாழ்வு நல்ல முறையில் அமையும் என்பது நம்பிக்கை. சித்தர்களின் ஞானம் என்றும் நம்மை வழிநடத்தி அமைதியும் ஆனந்தமும் பெற உதவும் என்பது நிச்சயம். நீங்களும் உங்கள் அருகாமையில் இருக்கும் சித்தர் பீடங்களுக்கு சென்று சித்தர்களை வணங்கி சித்தர்களின் அருளை பெறுங்கள். இது உங்கள் மாணிக்கம் மீடியா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் எங்களது சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இதுபோல் ஒவ்வொரு வாரமும் வித்தியாசமான செய்திகளுடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.